வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, YBY கம்பெனியில் என்னுடைய 19வது வருமானம். YBY கம்பெனியில் நான் ஜாயின் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 28 நாள் ஆகுது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் முடிய போகுது. இந்த ஒரு மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30,000 ரூபா இந்த கம்பெனிலேருந்து நான் சம்பாரிச்சிருக்கேன். சரிங்களா? பேமெண்ட்லாம் வேறு லெவலில் கொடுத்துட்ருக்காங்க. ஓகேங்களா? என்னுடைய 19வது வருமான ஆதாரம் காட்டுறேன் பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய டெய்லி சேலரி வந்து 1800 ரூவாங்க. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது லெவலில் நான் கம்ப்ளீட் பண்ணதால் இது என்னுடைய டெய்லி சேலரி வந்து 1800 ரூவா. என்னுடைய விட்ராவல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேட் இருக்குது பாருங்கள், 9/4 இது இருக்குது பாருங்கள், 9/4/2024. கிட்டத்தட்ட 5800 ரூவா விட்ராவல் கொடுத்தேன். சரிங்களா? இன்றைக்கி காலைல விட்ராவல் கொடுத்தேன். எனக்கு பேமெண்ட் ரிலீஸ் ஆகிட்டு ஒரு 3 ஹவர்ஸில் பேமெண்ட்லாம் வேறு லெவலில் கொடுத்துட்ருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30,000 ரூபா கிட்ட எடுத்திருக்கேன். சரிங்களா? அருமையான வருமான வாய்ப்பு. இப்போ என்னுடைய வேலெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5000 ரூபா இருக்குங்க. 30,000 ரூபா எடுத்திருக்கேன். ஒரு 5000 ரூபா வேலெட்டில் இருக்குது. அருமையான வருமான வாய்ப்பு. ஒரே ஒரு முறை தான் நீங்கள் முதலீடு செய்ய போகிறீங்க. இப்போ இந்த கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த 600 ரூபா பேக்கேஜ், 1000 ரூபா பேக்கேஜ்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதியிலேருந்து 3000 ரூபா இருந்தால் மட்டும்தான் இந்த YBY கம்பெனியில் ஜாயின் பண்ண முடியும். சரிங்களா? விருப்பம் இருக்க நபர்கள் இன்றைக்கி நாளைக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3000 ரூபா இருந்தால் தான் இதில் ஜாயின் பண்ண முடியும், இல்லைனா ஜாயின் பண்ண முடியாது. சரிங்களா? மேற்கொண்டு YBY கம்பெனியில் பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.